ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. ஒரு ஆணுக்கு வந்து அவன் ஃபர்லை தவிர மற்ற வணக்கங்களை நிறைவேற்றுறதுக்கு நேரம் இருக்காது. நஃபிலான வணக்கம் அவனால் செய்ய முடியாது. காலையில் புறப்படுறான் உழைக்கிறதுக்காக வேண்டி, சாயங்காலம் ஆறு மணிக்கு வர்றான். அவன் ஃபர்லை தான் அவனால் நிறைவேற்ற முடியும். ஏதாவது நேரம் கிடைக்கும் போது வேணால் செய்ய முடியும். ஆனால் ஒரு பெண் வாய்ப்புகள் அல்லாஹ் கொடுத்துருக்கான், வாய்ப்புகள் என்ன செஞ்சிருக்கான், அல்லாஹ் கொடுத்துருக்கான். அதனால தன்னுடைய கணவர் உழைக்க போகும்போது வீட்டில் மனைவி என்ன செய்யணும், வீட்டில் அதிகமான நஃபிலான வணக்கங்கள் அதிகமாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். செய்ய செய்ய தன்னுடைய கணவனுடைய கையில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துவான். பரக்கத்து எப்படி வருது பாருங்க. பெண்கள் வீட்டில் அமல்களில் ஈடுபட்டா உழைக்க சென்ற கணவரிடத்தில் அல்லாஹ் அவருடைய கையில பரக்கத்தையும் செல்வத்தையும் அதிகப்படுத்துறான். யாரை கொண்டு? வீட்டில் உள்ள பெண்கள் அமல் செய்யாத கொண்டு. நம்ம குடும்பத்துக்காக வேண்டி தாங்க நம்ம வாழணும். யாரோ ஒருத்தருக்காக வேண்டி உழைக்கிறதோ யாரோ ஒருத்தருக்காக வேண்டி வாழணும் அவசியமே இல்லை. நாளைக்கு வந்து இவருக்காக வேண்டி நீ உழைச்சியா, அவருக்காக வேண்டி உழைச்சியா, அவருக்காக வேண்டி அதெல்லாம் கேட்க மாட்டான் அல்லாஹ். மனைவியுடைய ஹக்கை நம்ம நிறைவேற்றலை அப்படின்னா அல்லாஹ் கேட்பான் மறுமையில. தாயுடைய ஹக்கை நிறைவேற்றலை, பிள்ளைகளுடைய ஹக்கை நிறைவேற்றல அல்லாஹ் கேட்பான். தான் குடும்பத்துடைய ஹக்கை நிறைவேற்றலன்னு வைங்க, அல்லாஹ் மறுமையில கேட்பான். அது கேள்வி கணக்கு உண்டு. யாரோ ஒருத்தருக்காக வேண்டி நம்ம நம்ம உழைச்சதுக்காக உழைச்சதுக்கு அல்லாஹ் கூலியும் கொடுக்க மாட்டான், அதை பற்றி கேட்கவும் மாட்டான். இந்த உலகத்துல வந்து நம்ம அல்லாஹ் வணங்கணும், அல்லாஹ் ரசூலு கட்டுப்படணும், பாவம் செய்யாமல் இருக்கணும், நன்மைகள் அதிகமாக செய்யணும், தன் குடும்பத்துக்காக வேண்டி வாழணும். இதான் நம்ம வாழ்க்கையுடைய நோக்கமே தான், தான் குடும்பத்துக்காக வேண்டி வாழணும். புரியுதா உங்களுக்கு? தான் குடும்பத்துக்காக வேண்டி வாழ்றதே ஃபீ சபீலில்லா தான், அல்லாஹ்வுடைய பாதை தான் என்று இமாம்கள் விளக்கம் கொடுக்குறான். இப்போ தான் குடும்பத்துக்காக வேண்டி யார் வாழுகிறாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா பரக்கத்துகளை, அவருக்கு அல்லாஹ் போதும். ஃபஹுவ லாமின் அல்லாஹ், அவருக்கு அல்லாஹ் போதுமானவன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எப்போ நம்ம வீட்டுக்கு பரக்கத்து வரும், அபிவிருத்தி எப்போ ஏற்படும்னா, நம் வீட்டுக்கு பரக்கத்து வரணும்னா நம்ம வீட்டில் எல்லாருமே தொழுகணும். ஒருத்தர் கூட தொழுகாம இருக்கக்கூடாது. ஒருத்தர் தொழுகாம நம்ம வீட்டில் இருந்தாலும் நம்ம வீட்டில் முசீபத்து வரும், பரக்கத்து இருக்காது. நம்ம மட்டும் தொழுதா பத்தாது, எல்லாரும் தொழுகணும். வீட்டில் அம்மா, அத்தா, நம்ம பிள்ளைங்க, நம்ம மனைவி எல்லாருமே தொழுக உடையவர்களாக இருக்கணும். எல்லாருமே அஞ்சு வேளை தொழுகக்கூடியவர்களாக இருந்தா அல்லாஹனுடைய வாக்குறுதி, உங்களுக்கு நான் ரிஸ்க் அளிக்கிறேன். யார் இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்கிறாங்களோ, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கிறாங்களோ, வரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தசிப், அறியாத புறத்திலிருந்து அல்லாஹு தாலா ரிஸ்கை, பரக்கத்தை, வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்துறான். அறியாத புறம் எங்கிருந்து வருது, எப்படி வருதுலாம் தெரியாது. நம்முடைய வாழ்க்கையில் அபிவிருத்தி பரக்கத்தை பெறுவதற்கான பத்து விஷயங்களை நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். எத்தனை விஷயங்கள்? பத்து விஷயங்கள். இந்த பத்து அமல்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுத்து நடந்தால் அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத், அபிவிருத்தி அல்லாஹு தாலா அதிகப்படுத்துவான். எத்தனை விஷயங்கள் எடுத்து நடக்கணும்? பத்து அமல்கள். இந்த பத்து அமல்கள் போதும் நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ் மென்மேலும் பரக்கத்தை அதிகப்படுத்துவான், பரக்கத்தை அதிகப்படுத்துவான். அதில் முதலாவது அல்லாஹு தாலா தன்னுடைய குர்ஆன்ல சொல்லும் பொழுது முதலாவது அமல், முதலாவது இபாதத் தொழுகை. என்னது? தொழுகை. யாரிடத்துல தொழுகை இருக்குதோ அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையில் மென்மேலும் பரக்கத்தை ஏற்படுத்துவான். அந்த தொழுகை எப்படி இருக்கணும்னு அல்லாஹு தாலா சொல்றான். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபியே வஅமுர் அஹ்லக, உங்களுடைய குடும்பத்தார்களை நீங்கள் ஏவுங்க, பி சலாத்தி, தொழுகை கொண்டு. வஅமுர் பி அஹ்லக பி சலாத்தி, தொழுகையை கொண்டு உங்கள் குடும்பத்தார்களை ஏவுங்கள். தொழ சொல்லுங்க. நபியை மட்டும் அல்லாஹ் சொல்லலை, யாரையும் சேர்த்து சொல்றான், உங்களுடைய குடும்பத்தையும் சொல்றான் சேர்த்து. இங்க இதை தான் கவனிக்கணும் ரொம்ப, குடும்பத்தையும் சேர்த்து சொல்றான். ஒஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கன், உங்களிடத்துல நாங்கள் ரிஸ்க்கு கேட்க மாட்டோம், நாங்கள் ரிஸ்க் கேட்க மாட்டோம். நஹனு நர்சுகுக, நாம் உங்களுக்கு ரிஸ்க் அளிப்போம். எதை கொண்டு? தொழுகையை கொண்டு. எதை கொண்டு? தொழுகையை கொண்டு. இப்போ அந்த இடத்துல அல்லாஹு தாலா சொல்றான், நீங்க மட்டும் தொழுகக்கூடாது, உங்கள் குடும்பத்தார்களையும் தொழ வைக்கணும். புரியுதா? அப்போ எப்ப நம்ம வீட்டுக்கு பரக்கத் வரும், அபிவிருத்தி எப்ப ஏற்படும்னா, நம் வீட்டுக்கு பரக்கத்து வரணும்னா நம்ம வீட்டுல எல்லாருமே தொழுகணும். ஒருத்தர் கூட தொழுகாம இருக்கக்கூடாது. ஒருத்தர் தொழுகாம நம்ம வீட்டுல இருந்தாலும் நம்ம வீட்டுல முசீபத்து வரும், பரக்கத்து இருக்காது. நம்ம மட்டும் தொழுதா பத்தாது, எல்லாரும் தொழுகணும். வீட்டில் அம்மா, அத்தா, நம்ம பிள்ளைங்க, நம்ம மனைவி எல்லாருமே தொழுக உடையவர்களாக இருக்கணும். எல்லாருமே அஞ்சு வேளை தொழுகக்கூடியவர்களாக இருந்தா அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, உங்களுக்கு நான் ரிசுக் அளிக்கிறேன், நான் உங்களுக்கு ரிசுக் அளிக்கிறேன், உங்கள்கிட்ட நான் ரிசுக் கேட்க மாட்டேன், நான் உங்களிடத்து உங்களுக்கு நான் ரிசுக் அளிக்கிறேன்னு அல்லாஹ்வுடைய வாக்குறுதி இது. இப்போ பரக்கத் என்பது நம் வீட்டில் எல்லாரும் தொழுகக்கூடியவர்களாக இருந்தா என்ன செய்யும்? பரக்கத் நமக்கு வரும். முதலாவது என்னது அப்போ? தொழுகை.
தொழுகை அபிவிருத்தியை, பரக்கத்தை நமக்கு அதிகப்படுத்தும். ரெண்டாவது இஸ்திக்ஃபார். என்னது? இஸ்திக்ஃபார். நம்மிடத்துல இஸ்திக்ஃபார் அதிகமாக இருந்துச்சு வைங்களேன், அல்லாஹு தஆலா பரக்கத்தை நம்மள்கிட்ட அதிகப்படுத்துறான். அபிவிருத்தியை அல்லாஹு தஆலா என்ன செய்யறான்? நம்மிடத்தில் அதிகப்படுத்துறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் லஸிமல் இஸ்திக்ஃபார், யார் இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்துகிறாரோ, அதை பற்றி இஸ்திக்ஃபார் தொடர்ந்து செய்கிறாரோ, ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி லீக்கின் மஹரஜா, எல்லா விதமான நெருக்கடிகளிலிருந்து அல்லாஹு தஆலா அவரை காப்பாத்துறான். இஸ்திக்ஃபார் நம்ம அதிகமாக செய்ய செய்ய நம்ம வீட்டில் உள்ள பண நெருக்கடி, குடும்பத்தில் நெருக்கடி, என்ன நெருக்கடியாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான நெருக்கடிகள்லேருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கிறான். எதை கொண்டு? இஸ்திக்ஃபார் அதிகமாக செஞ்சா. இஸ்தி அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் நம்ம சும்மா இருக்கிற நேரத்தில் அதிகமான அஸ்தக்ஃபிருல்லாஹ் செய்யும் பொழுது வீட்டில் உள்ள நெருக்கடிகள் குறையும். வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, கடையில், எங்கனாலும் சரி நெருக்கடிகள் நமக்கு இருக்காது. அந்த நெருக்கடிகளை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான் இஸ்திக்ஃபாரை கொண்டு. முதலாவது. ரெண்டாவது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஒமின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, எல்லா விதமான கவலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். எதை கொண்டு? இஸ்திக்ஃபாரை கொண்டு. இஸ்திக்ஃபார் நம்ம அதிகமாக செய்கிறோம் வைங்களேன், கவலைகள் நமக்கு இருக்காது. கவலைகள் என்ன செய்யாது? இருக்க. அந்த பிரச்சனை, நமக்கு ஒரு பிரச்சனை வருது, ஒரு டென்ஷனில் இருக்கிறோம், ஒரு சோதனை நமக்கு வருது அப்படின்னா அது அது அந்த பிரச்சனை சரியாகுதோ இல்லையோ, ஆனால் அதை பற்றி உண்டான கவலைகளை அல்லாஹ் எடுத்துருவான். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, கவலைகள் இருந்தால் எதையுமே நம்ம ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியாது. ஒரு பிரச்சனை வருது, அதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தோன்னா என்ன அந்த பிரச்சனையை நம்மளால் சால்வ் பண்ண முடியாது, தீர்க்க முடியாது. கவலைகள் என்னைக்கு நம்மளை விட்டு போகுதோ, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம், அதை ஒரு தீர்வுக்கு கொண்டு வந்துடலாம். இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கஷ்டம் சோதனை வந்தாலும் சரி, அது நமக்கு நம்மளை விட்டு போகுதோ இல்லையோ அந்த பிரச்சனையும் கஷ்டமோ, ஆனால் கவலைகளை அல்லாஹ் உள்ளத்துலேருந்து எடுத்துருவோம். கவலைப்பட மாட்டோம் நம்ம. அது பெரிய ஞாபகத்து இல்லை. இஸ்திக்ஃபார் செய்கிறதுனால கவலைகள் நம்மளை நம்மளை விட்டு போயிடும். அது எந்த கவலையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கவலையாக இருந்தாலும் இஸ்திக்ஃபார் செய்யுங்க, கவலைகள் நமக்கு இருக்காது. பிள்ளைகளை பற்றி, கணவனை பற்றி, மனைவியை பற்றி எந்த கவலையும் இருக்காது. அல்லாஹு தாலா ஒரு தீர்வை நமக்கு கொடுப்பான். அடுத்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்கிறாங்களோ, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கிறாங்களோ, வரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தசிப், அறியாத புறத்திலிருந்து அல்லாஹு தாலா ரிஸ்கை, பரக்கத்தை, வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்துறான். அறியாத புறம் எங்கிருந்து வருது, எப்படி வருதுலாம் தெரியாது. நம்ம ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது, ஒரு பண தேவையில் இருக்கும்போது அறியாத புறத்திலிருந்து ஏதாவது ஒரு உதவி அது அல்லாஹ்விடத்துலேருந்து வந்துடும். அது யார்கிட்ட இருந்து வேணாலும் வரலாம், எப்படின்னாலும் வரலாம். அறியாத புறம், அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் அல்லாஹுடைய உதவி, அவனுடைய ரிஸ்க் என்பது வரும் இஸ்திக்ஃபாரை கொண்டு. இப்போ இஸ்திக்ஃபார் நம்ம அதிகமாக செய்ய செய்ய அல்லாஹனுடைய பரக்கத், அவன் நமக்கு அவனுடைய ரிஸ்க்கு, வாழ்வாதாரம், அபிவிருத்தி நமக்கு பெருகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க.
எதை கொண்டு? இஸ்திக்ஃபாரை கொண்டு. அப்போ ரெண்டாவது என்னன்னா இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்யணும். அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யும் பொழுது வீட்டில் பரக்கத்து ஏற்படும். நம்ம தொழில், நம்முடைய நம்முடைய வேலை வாய்ப்பு எல்லா இதுலையும் பரக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்துறான். ரெண்டாவது இஸ்திக்ஃபார். மூணாவது தர்மம் செய்கிறது. எது செய்கிறது? தர்மம் செய்கிறது. நாலு பேருக்கு உதவுறது, நம்மளால முடிஞ்சது தர்மம் செய்கிற பார்த்தீங்களா? பத்து ரூபாய் இருபது ரூபாய் தர்மம் செய்கிற பார்த்தீங்களா? தர்மம் செய்வதால் நமக்கு ரிசுக்கை, பரக்கத்தை அல்லாஹு தஆலா அதிகப்படுத்துகிறான், பரக்கத்தை அதிகமாக கொடுக்குறான். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது ஒமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன், நீங்கள் செலவு செய்த ஒன்று, நாலு பேத்துக்கு கொடுக்குறீங்க, அதை செலவு செய்ததுக்கு பார்த்தீங்களா, ஃபஹுவ யுஹ்லிஃபுஹு, அது உங்களுக்கு மீட்டி கொடுக்கப்படும். இப்படி செய்யப்படும், மீட்டி கொடுக்கப்படும். வஹுவ கைரு ராசிகீன், அல்லாஹு தஆலா ரிஸ்க் அளிப்பவர்களில் சிறந்தவன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். பத்து ரூபா கொடுத்தேன்னு வைங்களேன், அது நமக்கு டபுளாவோ ட்ரிபிளாவோ திரும்ப வரும். சதக்கான்றது அதுதான். சதக்கான்றது ஒரு பந்தை தூக்கி சோத்துல அடிக்கிற மாதிரிங்க. பந்தை தூக்கி சோத்துல அடிச்சா அது அப்படியே நின்றுமா? நம்மக்கிட்ட திரும்ப வரும். நம்ம கொடுக்க கொடுக்க அல்லாஹ் திரும்ப நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்பான். எவ்வளோ கொடுக்குறோமோ அதுக்கு டப் டபுளா ட்ரிபிளா அல்லாஹ் அடுத்தடுத்து நமக்கு பரக்கத்துகளை அதிகப்படுத்தும். எதை கொண்டு? தர்மம். நம்மளால முடிஞ்சது பத்தோ இருபதோ அல்லது நூறோ, நமக்கு என்ன கையில என்ன இருக்குதோ மிஸ்கீன்கள் வந்தால் எடுத்து கொடுத்துடணும். தர்மம் செய்யணும், சதக்கா கொடுக்கணும். சதக்காக்கள் நம்மள்ட்ட அதிகமாக இருக்கும்போது, அதிகமாக சதக்கா செய்யும் பொழுது அல்லாஹ் மென்மேல் பரக்கத்துக்கள் ரிசுக்குகள் நமக்கு அதிகமாக கொண்டு வருவான், அதிகமாக கொடுப்பான். கொடுக்க கொடுக்க நமக்கு குறைய நினைக்கக்கூடாது. ஐயோ பாக்கெட்லேருந்து இரநூறுவா இருக்கு, நூறுரூவா எடுத்து கொடுத்துட்டோம், குறைஞ்சு குறைஞ்சுன்னு நினைக்காதீங்க. அல்லாஹ் திரும்ப கொடுப்பான். ஏதாவது ஒரு வழியில அல்லாஹு தஆலா திரும்ப கொடுப்பான். அப்போ சதக்கா என்பது நம்ம அதிகமாக செய்ய செய்ய மென்மேலும் அபிவிருத்தியும் பரக்கத்துகளை நம்ம கொண்டு வரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ மூணாவது விஷயம் என்ன, நம்ம செய்யக்கூடிய அமல் என்ன? சதக்கா. அதிகமாக சதக்கா செய்யும் பொழுது பரக்கத்துகள் நமக்கு என்ன செய்யும்? அதிக அபிவிருத்திகள் அதிகமாகும். புரியுதா? இது மூணாவது. நாலாவது, சொந்த பந்தங்களை சேர்ந்து வாழணும். சொந்த பந்தங்களை சேர்ந்து வாழ்றது மூலியமாக அல்லாஹு தஆலா பரக்கத்துகளை, அபிவிருத்தியை நம்ம குடும்பங்கள்ல, நம்ம வீடுகளில், எல்லா இடத்துலையும் பரக்கத்துகளை கொடுக்குறான். அல்லாஹு தஆலா பரக்கத்துகளை கொடுக்குறான். எதை கொண்டு? குடும்பத்தை, சொந்த பந்தங்களை சேர்ந்து வாழ்றதுனால. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யாருக்காவது நீண்ட ஆயுளோடு வா வாழன்னு ஆசை இருக்கா? யாருக்காவது நிறைந்த செல்வத்தோடு வாழன்னு ஆசை இருக்கா? சஹாபாக்களை பற்றி கேட்டாங்க ரசூலுல்லாஹ். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சஹாபாக்கள் சொன்னாங்க, ஆமாம் யா ரசூலுல்லாஹ். அப்போ நீங்கள் ரத்த பந்த உத உறவுகளை சேர்ந்து வாழுங்க, சொந்த பந்தங்களோடு சேர்ந்து வாழுங்க. நீங்கள் சொந்த பந்தங்களோடு சேர்ந்து வாழ்ந்தால் அல்லாஹ் நீண்ட ஆயுள கொடுப்பான், நிறைந்த செல்வத்தை பரக்கத்துகளை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். நிறைந்த செல்வத்தை அல்லாஹ் கொடுப்பான். எதை கொண்டு? சொந்த பந்தங்களை சேர்ந்து வாழ்றதுனால. அப்ப சொந்த பந்தங்களை சேர்ந்து வாழ்றதுனால் என்ன நமக்கு நடக்குது? என்ன நடக்குது? ரஸுக்கு ஆயுள் நமக்கு அதிகரிக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு நம்மள நிறைய பேர் நம்மள்ட்ட ஈகோ இருக்குது. என்ன இருக்கு? ஈகோ. நம்ம போய் இறங்கி பேசணுமா அப்படின்ற மாதிரி, நம்ம போய் இறங்கி பேசணுமா? எனக்கு கீழே பிறந்தவன் என் தம்பி, அவனே வந்து பேச மாட்டான், நான் போய் பேசணுமா? எனக்கு கீழே பிறந்தவ அவ என் தங்கச்சி, அவளே இறங்கி வர மாட்டான், நான் போய் பேசணுமா? ஈகோ. சைத்தான் அப்படிதான் தூண்டுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ஒரு நபர் வந்தார். யார சொல்லலாம், சொந்த பந்தங்களை நான் சேர்ந்து வாழ்கிறேன், ஆனால் அவங்க எங்களை ஒதுக்குறாங்க, துண்டிச்சு வாழ்கிறாங்க, என்னை சேர்த்துக்க மாட்றாங்க, நான் என்ன செய்யறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவங்க உன்னை ஒதுக்குனா நீ சேர்ந்து வாழுப்பான்னு சொன்னாங்க. அவங்க ஒதுக்குனாலும் நம்ம சேர்ந்து வாழணும். அப்படி சேர்ந்து வாழ்ந்தா யாருக்கு லாபம்? நமக்கு தான் லாபம். அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையில பரக்கத் செய்வான், நம்ம ஆயுளெல்லாம் நீட்டி கொடுப்பான், நமக்கு தான் அது லாபமாக முடியும். நம் அவங்க ஒதுங்குறான்றதுக்கு நம்ம ஒதுங்கிடக்கூடாது. அவங்க நம்ம கல்யாண பத்திரிக்கை வைக்கல, நம்ம பத்திரிக்கை வைக்கணும். நீங்க வைக்காட்டிலும் பரவாயில்ல, நான் வைப்பேன்னு வைக்கணும். அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்மளை கூப்பிடல, ஒதுக்குறாங்க, நம்மளை நம்மளை ஒதுக்கி வச்சுட்டாங்க, நம்ம அதுக்குன்னு ஒதுக்கி அவளே கூப்பிடல, நாம ஏன் கூப்பிடணும் அப்படின்னு இருக்கக்கூடாது. நம்ம போய் கூப்பிடணும். ஒரு நல்லது கெட்டதுக்கு நம்ம கூப்பிடணும். இப்படி நம்ம வந்து சேர்ந்து அவங்க நம்மளை ஒதுக்குனாலும் நாம் சேர்ந்து வாழ சேர்ந்து வாழ அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையில தான் பறக்க செய்யறான், நம்முடைய ஆயுள தான் அல்லாஹ் அதிகப்படுத்துறான். அப்போ அவங்க துண்டித்தாலும் நாம் ஒட்டி வாழணும் உறவுகளை. சைத்தான் சொல்லுவான், என்னடா அவனுக்கே அவ்வளோ திமிர் இருக்கும்போது நீ ஏன் போகணும், உன் தம்பிக்கே அவ்வளோ திமிர் இருக்கு, நீ போகணுமா நீ போகணுமா அப்படின்னு சைத்தான் உள்ளத்தை தூண்டுவான், நஃப்ஸு தூண்டும். சைத்தானுடைய பேச்சை கேட்டால் நம்ம வழிகேட்டில் தான் போகணும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஈகோவை தூக்கி வீசிட்டு, திமிரை தூக்கி வீசிக்கிட்டு, ஆணவத்தை தூக்கி வீசிட்டு, அவங்க ஒதுக்கினாலும் நாம் சேர்ந்து வாழ சேர்ந்து வாழ அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில பரக்கத்தை ஏற்படுத்துவான். புரியுதா உங்களுக்கு? நம்முடைய வாழ்க்கையில பரக்கத்தை. அப்போ வந்து நாலாவது விஷயம் என்ன? நாலாவது அமல், இரத்த பந்த உறவுகளோடு சேர்ந்து வாழணும். அப்படி வாழ்ந்தா அல்லாஹ் மென்மேலும் பரக்கத்தை ஏற்படுத்துறான். அடுத்து அஞ்சாவது, நன்றி செலுத்தணும். அல்லாஹ் நம்ம கொடுத்ததுக்கு, நம்ம கொடுத்த வாழ்க்கைக்கு அல்லாஹ் நமக்கு கொடுத்த வாழ் அல்லாஹ் நன்றி செலுத்தணும். நன்றி உணர்வு யார்கிட்ட அதிகமாக இருக்குதோ அல்லாஹ் பரக்கத்துகளை அதிகப்படுத்துவான். வலா இன் ஷக்கரத்து ல அசீதன்னக்கும், நீங்க எனக்கு நன்றி செலுத்தினா நான் அதிகப்படுத்தி தர்றேன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நம்மளை அப்படி ஒன்றும் அல்லாஹ் ரொம்ப மட்டமான நிலைமையில வைக்கலல்ல. சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்குது, இருக்குல்ல, எல்லாத்துக்கும் இருக்குது. அது மாதிரி செய்யறதுக்கு ஒரு தொழில் இருக்குது. மாசத்துல ஏதோ ஒரு வருமானம் வருது, பத்தாயிரமோ எட்டாயிரமோ பதினஞ்சு வருதா இல்லையா? வருது. தங்குறதுக்கு ஒரு வீடு இருக்குது, இருக்கா இல்லையா? இதை விட என்ன வேணும்? இது இது கூட இல்லாமல் எத்தனை பேர் ரோட்டில் மிஸ்கீனா பார்க்குறோமா இல்லையா? பிளாட்ஃபார்மில் இருக்காங்களா இல்லையா? ஒரு தங்குறதுக்கு வீடு இல்லாமல் இருக்காங்கல்ல. அல்லாஹ் அந்த நிலைமைக்கு நம்மளை ஆக்கலை. இதை நினச்சி அல்லாஹுக்கு ஷுக்குர் செய்யணும், அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும். இப்படி அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த பண்பு நம்ம இடத்துல இருந்தா அல்லாஹ் மென்மேலும் அதிகப்படுத்துவான். கொடுத்ததுக்கு நன்றி செலுத்தினா இன்னும் அல்லாஹ் கொடுக்குறேன்றான், இன்னும் என்ன செய்வான்? அல்லாஹ் கொடுப்பான். அப்ப நன்றி உணர்வு நம்மள்கிட்ட இருந்தா அல்லாஹ் பரக்கத்துகளை நமக்கு ஏற்படுத்துறான், பரக்கத்துகளை நமக்கு ஏற்படுத்துறான். அப்போ அஞ்சாவது அமல் என்ன? நன்றி உணர்வு. நன்றி உணர்வு, ஷுக்குர். அந்த நன்றி உணர்வு, அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த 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 அழகான அழகான பண்பு அமல் நம்மகிட்ட என்ன செய்யணும்? இருக்கணும். இருந்தால் நமக்கு பரக்கத்துகள் கிடைக்கும். இது எத்தனாவது? அஞ்சாவது அமல். ஆறாவது இரையச்சம், தக்குவா நம்மள்ட்ட இருக்கணும். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான், ஒமை யத்தகில்லாஹ, யார் அல்லாஹுவை அஞ்சு நடக்கிறாரோ, அல்லாஹுவை அஞ்சு நடக்கிறாரோ. அல்லாஹ் அஞ்சு நடக்கிறதுனா என்ன? அவன் ஏவியதை கரெக்டாக செய்யணும், அவன் தடுத்ததின் பக்கம் நம்ம போகக்கூடாது. இதுதான் தக்குவா. இதான் என்னது? தக்குவா. யார் அல்லாஹுவை அஞ்சு நடக்கிறாரோ, அல்லாஹு தஆலா சொல்றான், யஜ்அல் லஹு மஹரஜா, கஷ்டங்களிலிருந்து அல்லாஹ் அவருக்கு ஒரு ஒரு வழி ஏற்படுத்துறான். கஷ்டங்களே இல்லாமல் என்ன செஞ்சிடும் அல்லாஹு தஆலா ஆக்கிறோம். கஷ்டங்கள், முசீபத்துகள், சோதனைகள்லேருந்து அல்லாஹ் அவருக்கு ஒரு விடுதலையை கொடுக்குறான் தக்குவா உள்ளவங்களுக்கு. அடுத்து அல்லாஹ் சொல்றான், வயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப், அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் அவருக்கு ரிசுக் அளிக்கிறான். எதை கொண்டு? தக்குவாவை கொண்டு. இரையச்சம், அல்லாஹ் மீது உண்டான அச்சம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தக்குவா அது நம்மள்கிட்ட இருந்துச்சுன்னா அறியாத புறத்திலிருந்து அல்லாஹு தஆலா ரிசுக் அளிக்கிறான், பரக்கத்துகள் வரும். தக்குவாவை கொண்டு அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துவான். நம்மள நிறைய பேர்த்துக்கு இன்னைக்கு கஷ்டம் வர்றது, வறுமை வர்றது, இதெல்லாம் காரணம்னா உள்ளத்துல தக்குவா இல்லை. தக்குவா அதிகமான பாவங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாவங்கள் வந்து நம்மளுக்கு வரக்கூடிய ரிசுக்குகளை தடுத்துரும். அதிகமான பாவங்கள், பாவம் அதிகமாக செய்கிறோம், வர்ற ரிசுக்குகள் தடைப்படும். தக்குவா இருந்துச்சு நம்மள்கிட்ட அப்படின்னா பாவங்கள் செய்ய மாட்டோம். பாவங்கள் செய்யாம தான் நம்ம கூட வரக்கூடிய ஞாபகத்துக்கும் ரிசுக்கு நம்மளை வந்து அடையும். அப்போ ஆறாவது அமல் என்ன? தக்குவா நம்மள்கிட்ட இருக்கணும். தக்குவா இருந்தால் அல்லாஹ் மென்மேலும் பரக்கத்தை ஏற்படுத்துவான். சரி, அடுத்து ஏழாவது அமல். எத்தனை அமல்? ஏழாவது அமல். இது பெண்களுக்கு குறிப்பா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹதீஸுல் குதிசில வந்த செய்தி, இன்னல்லாஹ தஆலா யகூலு யா இப்னு ஆதம், ஆதமுடைய மகனே என்று அல்லாஹு தஆலா சொல்றான். யார் சொல்றா? அல்லாஹ் சொல்றான். தஃபர்ரக் லி இபாதத்தி, என்னை வணங்குவதின் பால் உன்னை நீ அர்ப்பணித்துக்கொள். என்னை வணங்குறதுலே உன்னை நீ மூழ்கடிச்சுக்கோ, அதை அது பக்கம் நீ ஒதுங்கிரு, அதிகமாக என்னை நீ வணங்கு. எப்படிப்பட்ட வணக்கம்? ஃபர்லான வணக்கங்களை தாண்டி நஃபிலான வணக்கங்கள் அதிகமாக இருக்கணும். இப்படி நீ என்னின் பக்கம் நீ ஒதுங்கிவிட்டால் இம்லா சதரக கினா, உனக்கு செல்வங்களை நான் அதிகப்படுத்துகிறேன். வாஷத்த ஃபக்கரக, ஏழ்மை வராமல் நான் உன்னை பாதுகாக்கிறேன், உனக்கு ஏழ்மை வராது. வ இன்லா தஃஅல், நீ அப்படி செய்யலை அப்படின்னா, அதாவது அதிகமான வணக்க வழிபாடுகள் உன்னிடத்துல இல்லைன்னா, மலாத்து எதைக்க சுகுலன், கஷ்டங்களால் உன் கரங்களை நான் நிரப்பிடுவேன், கஷ்டங்கள் தான் உனக்கு வரும், ரஸுக்கு பரக்கத்துலாம் உனக்கு வராது. வலம் அஷத்த ஃபக்கர, வறுமை உன்னை உன்னை வந்தடையும் என்று அல்லாஹனுடைய தூதர் அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சொல்றாங்க. இப்போ நஃபிலான வணக்கங்கள் நம்மள்ட்ட அதிகமாக இருக்கும் பொழுது வறுமை நம்மளை விட்டு காணா போயிடும். அதே போல பரக்கத்துகள் நம்மளை தேடி வந்துடும். இப்போ இந்த நஃபிலான வணக்கங்கள் யார் செய்யணும்? ஒரு ஆணுக்கு செய்ய வாய்ப்பு இருக்குமானா இருக்காது. ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. அவன் காலையில் எட்டு மணிக்கு போறான்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்து அடைகிறான். அவன் ஃபர்லான இபாதத்துகள் தொழுகையில தான் அவனால் அவனை நிறைவேற்ற முடியும். புரியுதா? இப்போ நஃபிலான வணக்கங்கள் யாருக்கு சொந்தம்? யார் அதை அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்பு யாருக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான்னா பெண்களுக்கு கொடுத்துருக்கான். யாருக்கு கொடுத்துருக்கான்? பெண்களுக்கு கொடுத்துருக்கான். நம்முடைய கணவர் உழைக்க போயிட்டார் அப்படின்னா வீட்டில் நம்ம அதிகமான நஃபிலான வணக்கங்கள் செய்யணும். ஃபர்லை தாண்டி நஃபிலான வணக்கங்கள் அதிகமாக இருக்கணும். லுஹா தொழுகணும், ஷிராக் தொழுகணும். இப்படி அதிகமான நஃபிலான வணக்கங்கள் செய்ய செய்ய நம்முடைய கணவனுடைய தொழிலிலும் அவருடைய கையில் அதில் பரக்கத்து கொடுப்பான். வேலை வாய்ப்பில் எல்லாத்துலேயும் பரக்கத்து கொடுப்பான் நம்ம செய்யக்கூடிய அமல்களால். புரியுதா உங்களுக்கு? புரியுதா உங்களுக்கு? அதாவது நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள், ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள். ஒரு ஆணுக்கு வந்து அவன் ஃபர்லை தவிர மற்ற வணக்கங்களை நிறைவேற்றுறதுக்கு நேரம் இருக்காது. நஃபிலான வணக்கம் அவனால் செய்ய முடியாது. காலையில் புறப்படுறான் உழைக்கிறதுக்காக வேண்டி, சாயங்காலம் ஆறு மணிக்கு வர்றான். அவன் ஃபர்லை தான் அவனால் நிறைவேற்ற முடியும். ஏதாவது நேரம் கிடைக்கும் போது வேணால் செய்ய முடியும். ஆனால் ஒரு பெண் வாய்ப்புகள் அல்லாஹ் கொடுத்துருக்கான், வாய்ப்புகள் என்ன செஞ்சிருக்கான்? அல்லாஹ் கொடுத்துருக்கான். அதனால் தன்னுடைய கணவர் உழைக்க போகும்போது வீட்டில் மனைவி என்ன செய்யணும்? வீட்டில் அதிகமான நஃபிலான வணக்கங்கள் அதிகமாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். செய்ய செய்ய தன்னுடைய கணவனுடைய கையில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துவான். பரக்கத்து எப்படி வருது பாருங்க. பெண்கள் வீட்டில் அமல்களில் ஈடுபட்டா உழைக்க சென்ற கணவரிடத்தில் அல்லாஹ் அவருடைய கையில பரக்கத்தையும் செல்வத்தையும் அதிகப்படுத்துறான். யாரை கொண்டு? வீட்டில் உள்ள பெண்கள் அமல் செய்யாத கொண்டு. அப்ப வீட்டில் பெண்கள் அதிகமான அமல்களில் ஈடுபடும், நஃபிலான வணக்கம் ஃபர்லை தாண்டி நஃபிலான வணக்கங்கள் அதிகமாக செய்ய செய்ய தன் கணவனுடைய கையில் அல்லாஹ் அபிவிருத்தி ஏற்படுத்துறான்.
இது எத்தனாவது அமல்? ஏழாவது அமல். நஃபிலான வணக்கங்கள் செய்கிறதுனால அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துகிறான். அடுத்து எட்டு, ஒம்பது, பத்து இந்த அமலை அல்லாஹுடைய தூதர் ஒரே ஹதீஸில் முடிச்சிடுறாங்க. பாப்பமா அந்த என்ன ஹதீஸ் பாப்பமா? சரி, சலாசும் மூன்று கூட்டங்கள். எத்தனை கூட்டங்கள்? மூன்று கூட்டங்கள் இருக்கிறது. குல்லுஹும் லாமினு அலல்லா, அல்லாஹு தஆலா அந்த மூன்று கூட்டங்களுக்கு போதுமானவன். அவங்களுக்கு ரிஸ்க் கொடுக்கறது, இந்த ஆஃபியத்து, ஆரோக்கியம் எல்லாத்துக்கும் அல்லாஹ் போதுமானவன். ஒயின் ஆஷ ரிசுக்க, நிறைய ரிசுக்கு வேணும்னா அல்லாஹ் கொடுப்பான். வ கஃபா, அதுக்கு அல்லாஹ் போதுமானவன். நிறைய எனக்கு ரிசுக்கு வேணும், காசு பணங்களில் பரக்கத்து வேணும், செல்வ செழிப்பாக வாங்கினா வ கஃபா, அல்லாஹ் போதுமானவன். யாருக்கு? அந்த மூணு கூட்டத்துக்கு. ஒயின் மாத்த, அந்த மூணு கூட்டத்தில் மூணு கூட்டத்தில் உள்ளவங்க மரணித்தால் அதஹலஹுல்லாஹு ஜன்னா, சொர்க்கத்தில் அல்லாஹ் அவரை நுழை வைப்பான். மூணு கூட்டங்கள். யார் அந்த மூணு கூட்டங்கள்? இந்த மூணு கூட்டங்கள், அதாவது இந்த மூணு கூட்டங்கள் செய்யக்கூடிய அமல் என்ன? அந்த அமலை நம்முடைய வாழ்க்கையில இருந்துச்சுன்னா அல்லாஹு தாலா பரக்கத்தை கொடுப்பான், வாழ்க்கையில பரக்கத்தை கொடுப்பான். முதலாவது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தஹல பைத்தஹு ஃபசல்லிம். ஒரு வீட்டுக்கு போறாரு, வீட்டுக்கு போகும்போது உள்ள நுழையும் போது சலாம் சொல்லிட்டு உள்ள போறாரு. இப்படி சலாம் சொல்லிட்டு உள்ள போனா ஃபஹுவ லாமினு அலல்லாஹ், அவருடைய எல்லா வாழ்வாதாரத்துக்கும் அல்லாஹ் பொறுப்பு. ஆரோக்கியத்துக்கு, செல்வ செழிப்புக்கு, எல்லாத்துக்குமே அல்லாஹ் பொறுப்பு. ரிசுக்குக்கு அல்லாஹ் பொறுப்பேற்கிறான். சிம்பிளான அமலுங்க. வீட்டுல போகும்போது சலாம் சொல்லிட்டு போனா அல்லாஹ் போதுமானவன். சலாம் சொல்லிட்டு வீட்டுல போறது. இப்போ சலாம் சொல்லிட்டு வீட்டுல போகிற பழக்கம் நமக்கு வரணும். புரியுது? ஃபோன் பேசும்போது சலாம் அலைக்குன்னு ஆரம்பிக்கிறோம், மெசேஜ் பண்ணும்போது சலாம் அலைக்கும் ஆரம்பி, வீட்டுல போகும்போது அந்த சலாம் வருதா? நம்மள நிறைய பேருக்கு இல்லைல்ல. இப்போ யாராக இருந்தாலும் சரி, கூச்சப்படாம வீட்டுக்கு போகும்போது அம்மாவோ அத்தாவோ கணவனோ யாராக இருந்தாலும் சலாம் அலைக்கும் சொல்லிட்டு சலாம் சொல்லிட்டு உள்ளே போகணும். புரியுதா உங்களுக்கு? ரெண்டாவது என்ன அல்லாஹுடைய தூதர் சொன்னார், ஒமன் ஹரஜ இலல் மஸ்ஜிதி, யார் பள்ளிவாசலுக்காக வெளியேறுகிறாரோ, அதாவது தொழுகைக்கு யார் அஞ்சு வேளை தொழுகைக்கு யார் வெளியே பள்ளிவாசலுக்காக வேண்டி வர்றாரோ, தொழுகிறதுக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு வர்றாரோ, ஃபஹுவ லாமினு அலல்லாஹ், அவருக்கு அல்லாஹ் போதுமானவன். அதிகமாக பள்ளிவாசலை வந்து தொழுகிறவங்களுக்கு அல்லாஹ் போதுமான, ஒரு ரிசுக்கு வாழ்வாதாரம் எல்லாத்துக்கும் அல்லாஹ் போதுமானவன். புரியுதா? அடுத்து ஒமன் ஹரஜ ஃபீ சபீலில்லாஹி, யார் அல்லாஹனுடைய பாதையில் வெளியேறுகிறாரோ. இமாம்கள் விளக்கம் சொல்றாங்க, ஃபீ சபீலில்லா அப்படின்னா தன் மனைவிக்காக, தன் பெற்ற பிள்ளைகளுக்காக, தன் தாய் தந்தைக்காக, தன்னுடைய குடும்பத்துக்காக உழைக்கிறதுக்காக வேண்டி யார் வெளியேறுகிறாரோ.
காலையில் போய் தன் குடும்பத்துக்காக வேண்டி யார் உழைக்கிறாங்களோ ஃபீ சபீலில்லா, அதுவும் அல்லாஹ்வுடைய பாதையில தான் வந்து சேரும். அதுவும் யாருடைய பாதையில வந்து சேரும்? அதுவும் அல்லாஹ்வுடைய பாதையில தான் வந்து சேரும் என்று இமாம்கள் விளக்கம் கொடுக்குறாங்க. இப்போ ஃபீ சபீலில்லானா தன் குடும்பத்துக்கு உழைக்கிறது ஃபீ சபீலில்லா, அது அல்லாஹ்வுடைய பாதை தான். யார் தன் குடும்பத்துக்காக வேண்டி உழைக்கிறாரோ ஃபஹுவ லாமினு அலல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருடைய எல்லா விஷயத்துக்கும் அல்லாஹ் போதுமானவன். பரக்கத்துகள், ஆரோக்கியம் எல்லாமே அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ் போதுமானவன். இப்போ தான் குடும்பத்துக்காக வேண்டி உழைக்கணும் அக்கறையோட. தான் புள்ள, தன்னுடைய மனைவி, நம்ம அத்தா அம்மா, தன் குடும்பத்துக்காக வேண்டி உழைக்கிறவங்க ஃபீ சபீலில்லால இருக்கிறாங்க. ஃபீ சபீலில்லா அதாவது இந்த உலகத்துல நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னா நம்ம குடும்பத்துக்காக வேண்டி தாங்க நம்ம வாழணும். யாரோ ஒருத்தருக்காக வேண்டி உழைக்கிறதோ யாரோ ஒருத்தருக்காக வேண்டி வாழணும் அவசியமே இல்லை. நாளைக்கு வந்து இவருக்காக வேண்டி நீ உழைச்சியா, அவருக்காக வேண்டி உழைச்சியா, அவருக்காக வேண்டி அதெல்லாம் கேட்க மாட்டான் அல்லாஹ். மனைவியுடைய ஹக்கை நம்ம நிறைவேற்றலை அப்படின்னா அல்லாஹ் கேட்பான் மறுமையில. தாயுடைய ஹக்கை நிறைவேற்றலை, பிள்ளைகளுடைய ஹக்கை நிறைவேற்றலை அல்லாஹ் கேட்பான். தான் குடும்பத்துடைய ஹக்கை நிறைவேற்றலைன்னு வைங்க, அல்லாஹ் மறுமையில கேட்பான். அது கேள்வி கணக்கு உண்டு. யாரோ ஒருத்தருக்காக வேண்டி நம்ம நம்ம உழைச்சதுக்காக உழைச்சதுக்கு அல்லாஹ் கூலியும் கொடுக்க மாட்டான், அதை பற்றி கேட்கவும் மாட்டான். இந்த உலகத்துல வந்து நம்ம அல்லாஹ் வணங்கணும், அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படணும், பாவம் செய்யாமல் இருக்கணும், நன்மைகள் அதிகமாக செய்யணும், தன் குடும்பத்துக்காக வேண்டி வாழணும். இதுதான் நம்ம வாழ்க்கையுடைய நோக்கமே தான், தான் குடும்பத்துக்காக வேண்டி வாழணும். புரியுதா உங்களுக்கு? தான் குடும்பத்துக்காக வேண்டி வாழ்றதே ஃபீ சபீலில்லா தான், அல்லாஹ்வுடைய பாதை தான் என்று இமாம்கள் விளக்கம் கொடுக்குறான். இப்போ தான் குடும்பத்துக்காக வேண்டி யார் வாழுகிறாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா பரக்கத்துகளை, அவருக்கு அல்லாஹ் போதும். ஃபஹுவ லாமின் அல்லாஹ், அவருக்கு அல்லாஹ் போதுமானவன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்போ பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய பத்து அமல்களை நம்ம பார்த்துட்டோம். இந்த பத்து அமல்கள் நம்ம கரெக்டாக செஞ்சால் வீட்டில் பரக்கத், தொழிலில் பரக்கத், வேலையில் பரக்கத்து, கையில் எல்லாமே பரக்கத்து. நல்லா கண்டிப்பாக பரக்கத்துகளை நமக்கு அதிகப்படுத்துவா என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆக இன்ஷால்லா வரக்கூடிய காலங்களில் இந்த பத்து அமல்களை நம்முடைய வாழ்க்கையில் தவறாமல் எடுத்து நடப்பதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபிக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.